நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது In4net channel, the complete news portal.
விண்வெளி இந்தியர்களுக்கு எட்டாக்கனி இல்லைங்கிறத நாம் மீண்டும் மீண்டும் நிரூபிச்சுக்கிட்டே இருக்கோம். அமெரிக்காவில் இருக்கிற சிரிசா பந்தலாங்கிற இந்திய பெண்மணி விண்வெளிக்கு பயணமாக இருக்காங்க. ஆந்திர மாநிலம் குண்டூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் பிறந்த சிரிசா பந்தலா அமெரிக்காவில் ஹூஸ்டன் நகரில் தான் வளர்ந்தாங்க. தந்தை பெயர் டாக்டர் முரளிதர் பந்தலா, தாயார் அனுராதா பந்தலா. உலகத்தில் பெரும் பணக்காரர்களில் ஒருவரான ரிச்சர்ட் பிரான்சனோட விர்ஜின் கேலக்டிக் யூனிட்டி என்ற விண்கலம் மூலமா இம்மாதம் விண்வெளிக்கு பறக்க இருக்காங்க. விர்ஜின் கேலக்டிக் விண்கலத்துல சிரிசா பந்தலாவோட சேர்த்து மொத்தம் ஆறு பேர் பறக்க போறாங்க. ஜூலை பதினொன்னாம் தேதி நியூ மெக்சிகோவில் இருந்து இந்த விண்வெளி பயணம் தொடங்க இருக்குது. அமெரிக்காவில் ஃபெடரல் ஏவியேஷன் அமைப்பு கடந்த வாரம் தான் விர்ஜின் கேலக்டிக் விண்கல நிறுவனத்திற்கு ஒப்புதலை கொடுத்திருக்காங்க. விண்வெளிக்கு பறக்க இருக்கிற சிரிசா பந்தலா கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு விர்ஜின் கேலக்டிக் நிறுவனத்தில் பொது மேலாளராக பணியில் சேர்ந்தாங்க. இவங்க அமெரிக்காவில் ஃபர்டூ பல்கலைக்கழகத்தில் ஏரோநாட்டிக்கல் பொறியியல் முடிச்சிருக்காங்க. சிரிசா பந்தலாவுக்கு முன்பு விண்வெளிக்கு பயணம் மேற்கொண்ட இந்தியர்கள்னு நாம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மொத்தம் மூணே மூணு பேர் தான். ராகேஷ் சர்மா, கல்பனா சாவ்லா, சுனிதா வில்லியம்ஸ் இந்த மூணு பேர் தான் இதற்கு முன்னாடி விண்வெளிக்கு பயணம் போயிருக்காங்க. ஸோ இதில் ராகேஷ் சர்மா விண்வெளியில் பறந்த முதல் இந்திய வீரர். இவர் வந்து ஏழு நாள் இருபத்தி ஓரு மணி நேரம் நாற்பது நிமிடங்கள் விண்வெளியில் தங்கியிருந்தார். ராகேஷ் சர்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபதாம் தேதி தான் விண்வெளிக்கு போகிறதுக்கே தேர்ந்தெடுக்கப்பட்டார். சுமார் ஒன்றரை வருஷம் அவருக்கு பயிற்சி கொடுத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் ரெண்டாம் தேதி ராகேஷ் விண்வெளிக்கு போனார். அவரோட ரஷ்ய விண்வெளி வீரர்கள் ரெண்டு பேரும் போனாங்க. இவங்க எல்லாருமே சோயூஸ் டி லெவன் அப்படிங்கிற ஒரு விண்கலத்தில் தான் பயணம் மேற்கொண்டாங்க. அதற்கப்புறம் சல்யூட் செவன்கிற விண்வெளி மையத்தில் தங்கியிருந்து இந்த குழு பல அறிவியல் ஆய்வுகளை மேற்கொண்டாங்க. அடுத்து கல்பனா சாவ்லா மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் நாசா விண்வெளி வீரர் பயிற்சி குழுவில் சேர்ந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் தன்னுடைய முதல் பயணத்திற்கு செலக்ட் ஆனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி தன்னுடைய முதல் பயணம் போனாங்க. கல்பனா சாவ்லா விண்வெளியில் முந்நூற்றி அறுபது மணி நேரம் இருந்திருக்காங்க. அதாவது பத்து புள்ளி அறுபத்தி ஏழு மில்லியன் கிலோமீட்டர் பயணித்து பூமியை இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு முறைகள் சுற்றி வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. அதற்கப்புறம் சுனிதா வில்லியம்ஸ் சுனிதா வில்லியம்ஸ் வந்து டிசம்பர் ஒன்பது ரெண்டாயிரத்தி ஆறில் தான் முதன் முதலாக விண்வெளிக்கு போனாங்க. சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு அவங்க போகும்போது அவங்களோட ஒரு பகவத்கீதை புத்தகமும் ஒரு பிள்ளையார் படமும் சில சமோசாக்களையும் கொண்டு போனதாக சொல்கிறாங்க. நிலையில விண்வெளிக்கு பயணம் போன இந்தியர்களுடைய பட்டியலில் இப்போ சிரிசா பந்தலாவும் ஜாயின் பண்ண போகிறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.